வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கிருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முன்னுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமெண்டா தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைண்டா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் மொழியாக வழியாக நீங்கள் zoom class time table என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
ரைட், எட்டாவது கேள்வி அமைப்பு தொடர்பான கேள்வி. அமைப்பு தொடர்பான கேள்வி கட்டாயம் நீங்கள் அமைப்பு கோடுகள் எல்லாமே தெளிவாக இருக்க வேண்டும். எந்த ஒரு அமைப்பு கோடையும் அழிக்க இயலாது. ரூல்ஸுக்கு அமைய, அதாவது ஒரு கோடு கீறணும் அப்படின்டா முதல் கோடு மட்டும்தான் நீங்கள் எழுமாறாக கீறலாம். அதுக்கு பிறகு ரெண்டு புள்ளி தெரியாமல், ரெண்டாவது புள்ளி தெரியாமல் நீங்கள் கோடு கீறலாம்.
அதே மாதிரி முதல் புள்ளியாக இருந்தால், ஒன்றில் முதல் கோடு இல்லை முதல் புள்ளி, ரெண்டில் ஒன்று தான் வரும். முதல் புள்ளியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உதாரணத்துக்கு ஓவை மையமாக கொண்டு அஞ்சு சென்டிமீட்டர் ஏரோடைய வட்டம் ஒன்றை வரைகன்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் எழுமாறாக புள்ளி எடுப்பீங்க. அதை பிறகு வர்ற எந்த ஒரு புள்ளியாக இருந்தால் நீங்கள் கட்டாயம் ரெண்டு கோடுகள் வெட்டணும். அது ரெண்டு நேர்கோடாக இருந்தாலும் சரி, ஒரு வளைகோடு ஒரு நேர்கோடு, இல்லை ரெண்டு வளைகோடுகள் ரெண்டு விற்கள் வெட்டுவதன் மூலமும் புள்ளிகினம் காணப்படலாம். ஸோ ஏதோ ஒரு அடிப்படையில் ரூல்ஸுக்கு அமைவத்தான் நாங்கள் கேள்வி செய்யலாம் ஒழிய, நாங்கள் அளவிடை படத்தில் செய்கிற மாதிரி நாங்களே நேர அடிமட்டம் வைக்கிறோம், நேர கீறுறோம், அப்படி கீறிடலாம். முதலாவது வந்து ஒரு முக்கோணத்தை அமைக்க சொல்லியிருக்கு. ஏபி வந்து ஆறு சென்டிமீட்டர். தந்த முதல் கோடை முதலாவதாக கீறு, ஏன் தேவையில்லாத வில்லங்கம், முதல் கோடை முதலாவதாக கீறு. ஏபி வந்து ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். சரியாக ஆறு சென்டிமீட்டர் எடுக்கிறையில் கொஞ்சம் நீளமான கோடொண்டை கீறிட்டு பிறகு கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து வந்து கோட்டு துண்டம், அதான் அது இந்த ரூல்ஸ். அது சொல்கிற விஷயம் என்னென்னா, கோட்டு துண்டத்தை நாங்கள் இனங்காண்றோம். சரியா நாங்கள் ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடை கீறிடாது, இது அந்த பாடம் இல்லை, இது அமைப்பு. சரியாக நாங்கள் ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை இனங்காண்றதுக்காக கவராயத்தில் ஆறு சென்டிமீட்டர் அளந்தெடுத்துட்டு வந்துட்டு அந்த கோட்டில் ரெண்டு இடத்துல இடைவெட்டுவதன் மூலம் நாங்கள் அந்த கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்குவோம். ஒரு ஒரு முனை அங்கே ஒரு முனை கவராயம் வச்ச முனை தானே சார்னா அந்த முனையை வந்து விற்கள் வெட்டுவதன் மூலம் தானே இனம் காணப்படணும். ஸோ அதனால தான் நாங்கள் திரும்ப வச்சு வெட்டுறோம். இல்லை நீங்கள் முதல்ல ஒரு கோடு கீறிட்டும் துவங்கலாம். ஸோ இந்த கோட்டு துண்டத்துக்கு பேர் ஏபி, ஏபி என்றதை பேர் வச்சிருவோம். அடுத்த முனைக்கு என்ன பேர் அப்படின்றதுக்கு முன்னுக்கு நாங்கள் என்ன கண்டுபிடிக்க கிடக்கு, பிஏசி கோணம் முப்பது பாகை. பிஏசி கோணம்ண்டா அதாவது ஏயில நாம முப்பது பாகை அமைக்க வேண்டும். ஏயில முப்பது பாகை அமைக்கணும்னா நாங்கள் முதல்ல ஏயில அறுபது பாகை அமைக்கணும். ஏன்னா முப்பது பாகை எங்களுக்கு நேரடியாக அமைக்க இயலாது, அறுபது பாகை. நான் சொல்றது எந்த ஒரு கோணமாக இருந்தாலும் அரைவட்டத்தை கீறிடு அப்படின்னு சொல்லுவேன். கட்டாயம் அப்படி கீறணும் இல்லை. இப்போ அறுபது பாகைக்கே அரைவட்டம் கீறணும் எந்த கட்டாயம் இல்லை. நாங்கள் அரைவட்டம் கீறும்போது பொருத்தமான ஆரை எடுத்துக்கொள்ளணும். ரெண்டு சென்டிமீட்டர் ஆரை பொருத்தமாக இருக்குது. அது கை கணக்கு பிள்ளைகள், அதுக்காண்டி பிறகு சரியா அடிமட்டத்தில் போயிட்டு ரெண்டு சென்டிமீட்டர் எடுத்து வந்து தான் கீறணும் இல்லை. ஒரு அரைவட்டம் கீறிட்டோம்டா ஆரிய மாற்றாமல் மூண்டாக்கலும், ஆரிய மாற்றாமல் மூண்டாக்கலுமே அரைவட்டம் பண்ணுறது நூற்றி எண்பது பாகை, மூ நூற்றி எண்பதை மூண்டாக்கினா அறுபது பாகை. நமக்கு அறுபது தான் முதல் வரும். இந்த இப்போ இந்த கோடை கீறணுமோன்னு கேட்டால் உண்மையாக கட்டாயம் இல்லை. கீறுனா கொஞ்சம் கிளியராக இருக்கும், அதுக்கு நீட்டி கீற வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு கீறுனா காணும். அறுபது அறுபது பாகை கோடு இது. இந்த அறுபது பாக கோட்டை ரெண்டாக்கினோம்னா முப்பது பாகை. இங்கே வில் இருக்குது. ஸோ அந்த வில்லிலேயே நான் அதை பயன்படுத்துகிறேன். சந் சம் சம்பந்த என்ன சந்தர்ப்பத்தை பொறுத்து நீங்கள் கூட்ட வேண்டி இருந்தால் கூட்டலாம், குறைக்க வேண்டி இருந்தால் குறைக்கலாம். இந்த சந்தர்ப்பத்தில் கூட்ட வேண்டிய இருக்காது. ஸோ இங்கே அதே ஆரையோடு அப்படியே வில்ல கீறுறது.
அறுபதை ரெண்டாக்குறேன், கோண இருகூறாக்கி நடக்கிறது, கோண இருகூறாக்கி குருவடு அறுபதை ரெண்டாக்கி போட்டு அந்த ரெண்டு அந்த விற்கள் வெட்டின அந்த புள்ளியையும் ஏயையும் இணைச்சு நீட்டினா எங்களுக்கு முப்பது பாக வரும். பாகமானி எடுத்து நம்ம கீறின முப்பது பாக சரிதானா அப்படின்றத வாய்ப்பு பார்க்கலாம், அது நல்லது. ஏன்னா நான் இதை நம்பி நிறைய தூரம் அங்கால போக கிடக்கு. ஏன்னா இது வாய்ப்பு பார்க்குறதுல தப்பு இல்லை, பாகமானியை பயன்படுத்தக்கூடாதுன்ற கூட வாய்ப்பு பார்க்கக்கூடாதுன்ற அர்த்தம் இல்லை. அதில் என்ன சூப்பர்வைசிங் நிற்கிற சார் வந்து உங்களை பிடிச்சி கொண்டே கேஸ் ஃபைல் பண்ணுவாருன்றும் இல்லை, நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். பாகமானி எடுத்து வாய்ப்பு பாருங்க, முப்பது பாக, ஓ எனக்கு சரியாக முப்பது பாகம் வந்திருக்கு, இல்லைன்னா அதை அழித்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கீறணும். சரிதானே? அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி கீற வேண்டி வந்தால் நம்ம கவராயம் ஆடுதுன்ற அர்த்தம். அதை கொஞ்சம் சரி பண்ணி கொண்டு போவோம் எக்ஸாமுக்கு கொண்டு போகிற கவராயத்தை. அதிலேருந்து பிறகு ஏசி இந்த நீளம் ஒன்பது சென்டிமீட்டர். அப்போ நாங்கள் இப்போ ஏயிலேருந்து சியை கண்டுபிடிக்கணும். சி முப்பது பாக கோட்டிலேயும் இருக்குது, ஒழுக்குத்தான். அதே மாதிரி ஏயிலேருந்து ஒன்பது சென்டிமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. இது அங்கே பகுதி ரெண்டில் செய்கிற மாதிரி ஒன்பது சென்டிமீட்டர் நீளமான வில்லெல்லாம் கீற தேவையில்லை. நம்ம அந்த சியில் அந்த கோட்டில் ஆல்ரெடி இருக்கிற அந்த கோட்டுக்கு மேலே ஒன்பது சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சிட்டா சரி, வேறு ஒன்றும் தேவையில்லை. ஒன்பது சென்டிமீட்டர் அளந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஏயில் வச்சு ஏற்கனவே நாங்கள் கீறின வில்லில் வெட்டி சியை கண்டுபிடிக்க முடியாது. நல்ல காலம் அளவாக கீறிட்டோம். என்ன சியை கண்டு இல்லை அப்புறம் இல்லை இப்போ நாங்கள் ஒருவேளை கீறினது அளவு கூடி போச்சு இல்லை குறைஞ்சி போச்சுன்னா நாங்கள் திரும்ப கீறணும். அதில் ஒரு என்ன அதில் நம்ம பெரிய சிக்கல் படக்கூடாது. இப்போ நாங்கள் அந்த குறித்த புள்ளி சியை கண்டுபிடிச்சிட்டோம். சியை கண்டுபிடிச்சதோடு மட்டும் இல்லை, முக்கோணத்தை ஏபிசியை பூரணப்படுத்த வேண்டும். பூரணப்படுத்தியாச்சு. அந்த புள்ளி சி என்றதையும் குறிச்சிடுவோம். சரி, இப்போ முக்கோணம் ஏபிசி முதலாவது கேள்வி முடிஞ்சு. ரெண்டாவது கேள்வி என்னென்றா, ஏ பிசியின் செங்குத்திருகூராக்கி அமைத்து, பிசி இந்த செங்குத்திருகூராக்கி, எது பிசி இந்த இருக்கு, பிசி இந்த செங்குத்திருகூராக்கி சமதூரத்தில் இருக்க புள்ளிகளை நம்ம கண்டுபிடிச்சி செங்குத்திருகூராக்கிக்கிறோம். இப்போ இந்த ஆரியோடய இருக்கிற அதுக்கு பொருத்தமான ஆரியன்றது இந்த கோட்டு தான் முக்காவாசி நீளம், அதுக்காண்டி அளந்து முக்காவாசி எல்லாம் எடுக்கிறீங்கள ஒரு பொருத்தமான ஆரியை நீ கண்டுபிடிச்சு பழகணும், அதுக்கு தான் அனுபவம் வேணும். இப்போ பொருத்தமான ஆரி எடுத்து இந்த பக்கமும் அதே ஆரியோடையே வெட்டு, ரெண்டு பக்கம் ஒரே ஆரியோடையே போதும். சமதூரத்தில் இருக்க புள்ளிகள் அது கட்டாயம் இங்காலயம் அங்காலயம் ஒரே ஆரியாக இருக்கணும் இல்லை, ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் ஒரே அளவு தூரத்தில், சாரி ஏயிலேருந்தும் சி பியிலேருந்தும் சியிலேருந்தும் ஒரே அளவு தூரத்தில் இருக்கிற மாதிரி இருந்தால் சரி. நாங்கள் ரெண்டு பக்கம் ஒரே ஆரின்றது வேலை சுகம், ஒரே நேரத்தில் இங்காலயம் பெற்றதோடு அந்த பக்கம் வெட்டிட்டு போகலாம். ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சி சமதூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை கண்டுபிடிச்சி அதை இணைப்பதன் மூலம் எனக்கு அந்த செங்குத்திருகூராக்கி வரும்.
சில பிள்ளைகளுக்கு ஒரு டவுட் என்னென்னா, செங்குத்திருவுராக்கின்றா அடுத்த உச்சிக்குள்ளால போகணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் மாதிரி யோசிச்சு கொண்டிருப்பீங்க. அப்படி ஒன்றும் இல்லை. அது இணைக்கிறதோட மட்டும் இருந்துடக்கூடாது, நீட்டித்தான் கீறணும். நீங்கள் அடிமட்டம் வச்சு கீறும்போது ஒரே ஒரே சாவே அதை நீளமாக கீறி போடுங்க. இப்போ நான் அடிமட்டம் பயன்படுத்தலை, அதனாடி கீறி போட்டு நீட்டுறேன். ஸோ நீங்கள் அடிமட்டம் வச்சு கீறுறேன்னா நீங்கள் ஒரே சா கீறுங்க. செங்குத்திருவுராக்கி கீற சொன்னது கீறியாச்சு, என்ன முடியலை. செங்குத்திருவுராக்கி அமைத்து முக்கோணி ஏபிசியின் சுற்றுவட்டத்தை அமைக்க. ஒரு செங்குத்திருவுராக்கி கீறி சுற்றுவட்டம் அமைக்கலாது. நமக்கு என்ன ஒரு செங்குத்திருவுராக்கி கீற வேணும். ஏன் என்றா சுற்றுவட்டம் என்றா என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கொள். வட்டத்தை மூன்று உச்சியும் வட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் சுற்றுவட்டம். இப்படி இருக்கணும் அந்த சுற்றுவட்டம். ஸோ நம்ம சுற்றுவட்டம் இதை சும்மா கற்பனையாக இருக்கும். ஒரு வட்டத்தை நான் கீறணும்னா அந்த வட்டத்துக்கு எனக்கு மையம் வேணும், ஆரை வேணும். மையத்தை கண்டுபிடிக்கணும்டா இப்போதைக்கு நமக்கு ஒரு ஐடியா, பிசின்றது இந்த வட்டத்திலிருந்து நான் நான் இந்த செங்குத்தில் இருக்கணும். அதே மாதிரி என்ன ஒரு நான் என்ன ஒரு பக்கத்துல செங்குத்திரு ஊராக்கி கீறினா சரி, அது கட்டாயம் ஆட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் பொதுவாக செங் பெரிய இது ஏசியை விட்டுட்டு நான் எடுக்க போகிறேன். நீங்கள் கட்டாயம் ஏசியை விட்டுட்டு ஏசி இந்த செங்குத்திரு உருவாக்கி கீறக்கூடாது அப்படின்னு இல்லை. நான் கீற போகிறது ஏபி இந்த செங்குத்திரு உருவாக்கியை தான் கீற போகிறேன். நீ எது கீறி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, உனக்கு வரும். ஏபி இந்த செங்குத்திரு உருவாக்கிக்கிறது துல்லியமாக ஓரளவுக்கு அந்த விடைக்கு கிட்ட வரும், சரியாக வரும். அதாவது கிட்டன்றதை விட எதிர்பார்த்தது வரும். இங்கே கொஞ்சம் ஆரியை கூட்டணும், அந்த ஆரியை விட கொஞ்சம் நீளம் கூடவா இருந்தால் தான் பொருத்தம் வெட்டுறதுக்கு. ஸோ அந்த ஆரியோடு இங்கே வெட்டுறேன். கவனம், அந்த விற்களுக்குள்ளே ஆல்ரெடி இருக்கிற விற்களுக்குள்ளே வெட்டுப்படுது, குழப்ப பாக்கம், கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும். இல்லை கொஞ்சம் ஆரியை குறைப்போமா? இல்லை ஏழுமன்னா நாங்கள் அந்த அதே ஆரியோட எங்களுக்கு வந்திருந்தால் நல்லந்தான், எங்களுக்கு இலகுவாக இருந்திருக்கும். ஆனால் என்னென்னா இந்த பக்க நீளம் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனாடி நான் வேறு யாரையும் எடுத்திருக்கேன். கவனம், இதில் ஏற்கனவே அந்த விற்களோட வெட்டுப்படுறதால நீங்கள் கொஞ்சம் குழம்ப பார்ப்பீங்க. தெளிவாக இருந்துட்டீங்கன்னா நல்லா. ஏற்கனவே நாங்கள் கீறின அந்த வில்லு முப்பது வெட்டுப்படுறதான் அந்த குறித்த புள்ளி. அதே மாதிரி இங்கே ஒரு புள்ளி, இந்த ரெண்டா ரெண்டு புள்ளியை முனைச்சா இந்த செங்குத்திருவுராக்கி வந்துடும். அந்த செங்குத்திருவுராக்கியை முனைக்கிறதோட மட்டுமில்லை, நீட்ட வேணும். அது இணைச்சி போட்டேன் தானே அப்படின்னு விட்டுறக்கூடாது. இந்த புள்ளியும் அந்த புள்ளியும் முனைக்கிறதோட மட்டுமில்லை, அதை நீட்டவும் வேணும். எனக்கு அந்த ஒரு பக்கம் நீட்டினா போதும். இந்த ரெண்டு செங்குத்திருவுராக்கியும் இடைவெற்ற புள்ளி தான் எங்களுடைய மையம். ஸோ கவராயத்தை மையத்துக்கு கொண்டு போ. வட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு புள்ளிக்கு பென்சில் முனையை கொண்டு வா. ஏயும் வட்டத்திலான் இருக்க போது, பியும் வட்டத்திலான் இருக்க போது, சியும் வட்டத்திலான் இருக்க போது. ஸோ பென்சில் முனையை கொண்டு வந்துட்டு வட்டங்கர்ணியண்டா மூன்றும் வட்டத்தில் வர்ற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த சுற்றுவட்டம். சுற்றுவட்டத்தை கிற சொன்னது. வேணுமெண்டா ஆரியை அளந்தெழுத சொல்லலாம். பட் இங்கே அப்படி ஒன்றும் சொன்னது மாதிரி தெரியல. ஆரியை அளந்தெழுதுங்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி சுற்றுவட்டத்தை அமைக்குக. அதன் மையத்தை ஓ என குறிக்குக. மையம் எங்கே வர போகுது? இல்லை நாங்கள் என்னென்னா ஒரு செங்குத்திருவராக்கி கீறினதோட மட்டும் நாங்கள் மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைச்சோம்னா அங்கே தான் பிள விடுறோம். ஸோ மையத்தை ஓ என குறிக்க வேண்டாம். அதுதான் இந்த மையம். இது அந்த குறித்த புள்ளி ஓ குறிச்சாச்சு.
அடுத்தது வட்டத்தில் புள்ளி பியில் தொடலி ஒன்றை அமைக்குக. வட்டத்துக்கு நாங்கள் புள்ளி பியில் தொடலி ஒன்று அமைக்கணும். நாங்கள் வட்டம் இங்கே இருக்கு, பி புள்ளி பியில் தொடலி. தொடலி எப்படி அமைக்கிறது? தொடலி என்றது ஆரைக்கு செங்குத்தான கோடு, அதான் வரைவிலக்கணம். நாங்கள் என்ன நினைச்சு கொண்டிருக்கோம்? நான் மட்டுமில்லை, எல்லாரும், நீங்கள் மட்டுமில்லை, எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறது. வட்டத்தை தொட்டு கொண்டு செல்லுகின்ற கோடு தொடலி. ஓம், அதான் அந்த காரண பேர் தொடலி என்ற காரணம் அதுதான். ஆனால் தொடலி என்பதுக்கான வரைவிலக்கணம் என்ன சொல்றாங்கன்னா, தொடு புள்ளியில் ஒரு வட்டத்தில் உள்ள ஒரு புள்ளியில ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு. ஸோ நம்ம ஆரியை நாங்கள் மட்டும் மட்டும் இணைச்சா வேலை இல்லை, ஆரியை இணைச்சு அதை நீட்ட வேணும். ஆரைக்கு செங்குத்தாக ஒரு கோடு விடணும்னா செங்குத்து கோடு விடுறதுக்கு எங்களுக்கு அந்த கோட்டு கோடு வந்து நீளமாக இருக்கணும். ம் அதை நீட்டி அந்த செங்குத்துல பியில செங்குத்து கோடு கீறப்புறோம். அந்த செங்குத்துன்னு சொல்கிறேன் என்ன ஏன்னா அந்த நீட்டின அந்த கோட்டில் செங்குத்து கீறணும். செங்குத்து கீறுறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா செங்குத்து இருவுராக்கி நாங்கள் ரெண்டு பக்கம் இந்த பக்கம் ஒரு இடத்துல வெட்ட போகிறேன், அங்கே ஒரு இடத்துல வெட்டி ஒரு கோட்டு துண்டத்தை பிஏ நடுப்புள்ளியாக உள்ள முதல் ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிச்சு, இது செங்குத்து இருவுராக்கி, அதாவது செங்குத்துக்குறதுக்கான ப்ரொசீஜர் தான் சொல்கிறேன். அதிலே இருந்து சமதூரத்தில் இருக்க ஒரு புள்ளி போதும். ஏன்னா ஆல்ரெடி பிஏ தெரிஞ்ச நாடி ஒரு புள்ளி போதும். இல்லை ரெண்டு புள்ளி எடுத்தால் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா துல்லியமாக வரும். ஸோ நீங்கள் ரெண்டு புள்ளி எடுக்கிறண்டாலும் எடுத்துக்கொள்ளும். இந்த பக்கம் எடுக்கிறதோட அங்காலையும் எடுத்தால் இன்னும் நல்லந்தான், ரெண்டு மூன்று புள்ளி ஆகிடும். ஸோ மூன்று புள்ளியை நீ இணைக்கும் போது துல்லியமான நேர்கோடு வரும், இன்னும் திருத்தமாக வரும். நிறைய விட்கள் வெட்டுப்படுது, அதில் நாடி கொஞ்சம் குழப்ப பார்க்கும் கவனமாக. ரைட். அப்போ நாங்கள் இந்த ரெண்டு மூன்று புள்ளி இருக்குது, அந்த மூன்று புள்ளியை இணைக்கிறதோடு மட்டும் இல்லை, இணைத்து கட்டாயம் நீட்டுங்கோ. மட்டும் மட்டும் இணைச்சி போட்டு மட்டும் விட்டுறாங்கோ, கட்டாயம் நீட்டுங்கோ. நாங்கள் தொடலி வந்து கீறிட்டோம், தொடலி கீற சொன்னது கீறியாச்சு. இப்போ ஒவ்வொரு கேள்வியும் செய்யும் போது அதுக்கு டிக் பண்ணி கொண்டு வாங்கோ, என்ன நாங்கள் செஞ்சிட்டோமோன்ற ஒரு டவுட் இருக்கும். நாலாவது கேள்வி, மேலே நீர் வரைந்த தொடலியில் பியிலிருந்தும் தொடலியில் பியிலிருந்தும் தொடலியில் பி இருக்கா இருக்கா பாப்போம். நம்ம தொடலி வரைஞ்ச பி இருக்கோம். தொடலியில் பியிலிருந்தும் சியிலிருந்தும் சியிலிருந்தும்டா சி எங்கே இருக்கு? சியிலிருந்தும், ஓகே, சியிலிருந்தும் சமதூரத்தில் உள்ள புள்ளி பியை குறிக்க. பியிலிருந்தும் சியிலிருந்தும் சமதூரத்தில் இருக்கணும். பியிலிருந்தும் சியிலிருந்தும் சமதூரத்தில் ஒரு புள்ளியோ இருக்கும் என்று கேட்டா இல்லை, நிறைய புள்ளி இருக்கும். இது தெளிவாக பாருங்க கூடாவா. தொடலியில் அதுல ஒரு உண்மையாக ஒரு கம வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். தொடலியில் பியிலிருந்தும் சியிலிருந்தும் சமதூரத்தில் உள்ள புள்ளி. அது கொஞ்சம் வாசிக்கிறீக்க கவனமாக வாசிச்சா தான் இந்த கேள்வியை அணுகக்கூடிய மாதிரி இருக்கு. தொடலியில் பியிலிருந்தும் சியிலிருந்தும் சமதூரத்தில் உள்ள புள்ளி, பியிலிருந்தும் சி சியிலிருந்தும் எக்கச்சக்கமான புள்ளிகள் சமதூரத்தில் இருக்கு.
அந்த சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள், இதில் பி இருக்கு, இதில் சி இருக்குன்னு வச்சுக்கொள்ளுவேன். சமதூரத்தில் இருக்கிற புள்ளிகள் செங்குத்திருகூராக்கிலே இருக்கும். அதாவது சமதூரத்தில் இருக்க எல்லா புள்ளியையும் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் செங்குத்திருவுராக்கிய கீறணும். நம்ம போன ப்ரொசீஜர்லேயே பிசி இந்த செங்குத்திருவுராக்கி கீறிட்டோம். அவரே சொன்ன நாடி கீறிட்டோம். ஏபி இந்த செங்குத்திருவுராக்கி நாங்களா முடிவெடுத்தது. பிசி இந்த செங்குத்திருவுராக்கி அவராக கீற சொன்ன நாடி கீறிட்டோம். அந்த செங்குத்திருவுராக்கிலேயும் இருக்கணும், தொடலியிலேயும் இருக்கணும். அந்த குறித்து தொடலியில் என்று சொன்னது. ஸோ இந்த புள்ளி தான் அந்த புள்ளி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த புள்ளியை நாங்கள் குறிக்கிறதோட மட்டும் இல்லை, அந்த புள்ளிக்கு பேரையும் வைக்கணும். அவர் சொன்ன பேர் என்ன? பேர் சொன்னது பி என குறிக்குக. ஸோ பியை குறிச்சாச்சு. நம்ம அந்த பு புள்ளி பியை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் வேலை. பி என குறிக்குக. பிஓ சாரி பிபிஓவின் பருமனை காண்க. நாங்கள் பாகமானியை வச்சு அளக்க சொல்லி சொல்லல. ஸோ கணிக்க வேண்டிதான் பெறப்போகுது. பி பிஓ பிபிஓ என்ன பிபிஓ இந்த பருமனை காண சொல்லியிருக்கு. ஸோ இந்த குறித்த கோணத்தை நாங்கள் காண வேண்டியிருக்கு. இப்போ இந்த குறித்த கோணம் காண்ற அந்த வேலைக்குத்தான் நாங்கள் கணிக்க வேண்டியிருக்கு. பாகமானி வச்சு அளந்தாலும் சரியான விட இருக்க போகுது. ஏனன்றதை தான் நாங்கள் தேட வேண்டியிருக்கும். அப்படின்டா சுருக்கா பாகமானி வச்சு அளந்து பார்த்துருவோமே என்ன விடைன்றதையும் முருகா பார்த்துட்டு நாங்கள் பிறகு ஏன் அது அந்த விடையில் இருக்குது அப்படின்றத காரணத்தோடு தேடுவோம். நான் நினைக்கிறேன் அறுபது பாகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனன்றதை தேடுறது தான் நமக்கான வேலையாக இருக்க போகுது. ஓம் அறுபது பாகையாக இருக்குது. ஏன் அறுபது பாகையாக இருக்குன்றதுக்கான ரீசனை தேடுவோம். ஏன் அறுபது பாகையாக இருக்க வாய்ப்பு இருக்குது? நாம் பயன்படுத்தினது வந்து முதலாவது ஒரு முப்பது பாகை கீறினாங்க. இப்போ தான் நாங்கள் கீறினது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டி இருக்கு. முப்பது பாகை, இது முப்பது பாகை அப்படின்டா இது தொடலி, தொடலி ஆரைக்கு செங்குத்து. பிடிச்சிட்டீங்களா விஷயம்? பல தேற்றங்கள் வரும். இது ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம் வருது. விஷயம் பிடிச்சிட்டீங்களா பிடிக்கலையா இன்னும்? சரி, நான் சொல்றேன். இந்த பி கோணம் நீ அறுபது பாகை என்று போட்டாலே உனக்கு அந்த புள்ளி வருமா? ஒரு மார்க்ஸ் வரும். காரணத்துக்கு தான் மார்க்ஸ் வராது. இந்த பி கோணம் எனக்கு எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னா வெளியில இருக்கு. என்ன? ஆனா எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன, நான் நிறைய வேலை செஞ்சிருக்கேன். ஒன்று இதுல செங்குத்து கீறி இருக்கேன். ரெண்டாவது இது தொடலி, மிக முக்கியமானது. இந்த கோடு வந்து தொடலி. இது வந்து இந்த இந்த முப்பது பாகை நான் துல்லியம் அமைக்கிறேன். இந்த துள்ளி முப்பது பாகைன்றது நான் கீறின வட்டத்தில் இருக்கிற ஒரு கோடு கோணம். ஸோ எங்கேருந்து எதிரமைக்கப்பட்டிருக்கண்டா, பியிலிருந்தும் சியிலிருந்தும் வட்டத்தின் பரிதியிலே எதிரமைச்சிருக்கு. பிசி என்ற நானால வட்டத்தின் பரிதியிலே எதிரமைத்திருக்கு அப்படின்றது நான் கொடுக்கலாம். நான் இப்படி கீறக்கூடாது, உங்களுக்காண்டி கீறேன். பிசி என்ற நானால வட்டத்தின் பரிதியிலே எதிரமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த நானாலும் தொடலியாலும் உண்டாக்குகின்ற இந்த கோணமும் எனக்கு முப்பது பாகையாக இருக்க போகுது. நாங்கள் அங்கே செங்கோணம் முக்கோணம் கீறின நாடி அது அறுபது பாகையாக இருக்கும். ஸோ இது பெரிய விளக்கமெல்லாம் கொடுக்க தேவையில்லை. பி கோணம் பிபிசி கோணம் வந்து முப்பது பாகையாக இருக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்குறேன், நான் இவ்வளோ பெரிய விளக்கமே கொடுக்க தேவையில்லை. பிசி பிஏசி கோணத்துக்கு சமனாக இருக்கும் ஒன்று விட்ட துண்ட கோணம். பகுதி ரெண்டுல முக்கியமானதுன்னு சொல்லியிருக்கேன், ஒன்று விட்ட துண்ட கோணம். அந்த அடிப்படையில் இது முப்பது பாகையாக இருக்கும். அதே மாதிரி முக்கோணி பி பி, அதுக்கு நீங்கள் ஒரு பேரை வச்சுக்கொள்ளு, இல்லை செங்கோண முக்கோணத்தில், செங்கோண முக்கோணம் தானே அது கதைப்பான். தொண்ணூறு பாக அதெல்லாம் படத்தில் குறிச்சிக்கோ, முப்பது பாக இந்த குறித்த கோணம் எந்த ஓபிபி கோணம், மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும். முக்கோணத்து அகக்கோணங்கள் தான் கூட்டுத்தொகை. ஆகவே ஓபிபி கோணம். இவ்வளவு பெரிய விளக்கமெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நாங்கள் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்கலாம். ஏன்னா இது ரெண்டு மார்க்ஸுக்குரிய கேள்வி. நூற்றி இருபது அங்கே வந்து கழிச்சா அறுபது பாக. காண்கன்னு சொன்னாடி நீ பாகமானியை வச்சு அளந்துட்டு போட்டிருந்தாலும் பெரிய பிளவு இருக்காது. காரணம் தருக என்று சொல்லியிருந்தா தான் நாங்கள் கட்டாயம் காரணத்தோட கொடுக்க வேண்டி இருந்திருக்கு. சரிதானே? ரைட். புள்ளி திட்டத்தை சொல்கிறேன், மார்க் பண்ணிக்கொள்ளுங்க கூட. ஏபிஏக்குறதுக்கு ஒரு புள்ளி, முப்பது பாகைக்கு ஒரு புள்ளி, சியை கண்டுபிடிச்சு அதை முக்கோணமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு புள்ளி, செங்குத்திரு ஊராக்கிக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி, வழக்கமானதான் ரெண்டு புள்ளி. அடுத்தது என்ன ஒரு செங்குத்திரு ஊராக்கி கீறி அந்த மையத்தை கண்டுபிடிச்சு ஓவண்டு போட்டு ஒரு இதில் தான் குறைக்கலாம். வட்டத்தை கீறதுக்கு ரெண்டு புள்ளி. என்ன முறை செங்குத்திரு ஊராக்கி கீறணுன்றதுக்கு ஒரு புள்ளி, அது இந்த மையத்தை கண்டுபிடிச்சு வட்டத்தை அமைக்கிறதுக்கு ஒரு புள்ளி. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து தொடலி அமைக்க சொன்னது, அந்த தொடலி அமைக்கிறதுக்கு ரெண்டு புள்ளி. அதுக்கு பிறகு இதை காரணத்தோட சொல்றதுக்கு ரெண்டு புள்ளி. அதாவது நீங்கள் வெறும் அறுபது பாக சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு புள்ளி தான் வரும், காரணத்தோட சொன்னீங்கன்னா ரெண்டு புள்ளி வரும். இப்போ செக் பண்ணுங்க, உங்களுக்கு பத்து புள்ளியும் வந்திருக்கு. குறித்த எட்டாவது வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க.